இந்த வீடியோவில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் கீழம்பாக்கம் இதை தாங்க பற்றி பார்க்க போகிறோம். முழுமையாக பார்க்கல, அங்கே உள்ள பிரம்மாண்ட அமைப்புகளை பார்க்கலாம். முதல்ல பெண்களின் பாதுகாப்பு கருதி தாய்மார்களுக்கு பாலூட்டும் அறைகள் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ட்ரெஸ்ஸை கூட அங்கே மாற்றிக்கலாம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, அங்கே அந்த உடல்நிலை கோளாறு உள்ளவங்க உடனடியாக மருந்து தேவைன்னா இதை பாருங்கள், மருந்தகம் இருக்குது, நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். சுத்திகரிக்கப்பட்ட குடிநீருங்க, ஹீட் வாட்டர்னு கிடைக்கும். கழிப்பறைகளும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, சுத்தமாக இருக்குது. அங்கே அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆள் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பேசஞ்சர் தங்குறதுக்கான வழிகள் அங்கே பாருங்கள், அன்புக்குறியோடு அழகாக போட்டிருக்காங்க. ரெஸ்டாரண்ட்டு எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்களேன், ரொம்ப சூப்பருங்க. இது தானியங்கி படிக்கட்டுகள். மாநகர பேருந்துக்கு செல்கிற வழியில் எம்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே போகிறதுக்கான இந்த மின்சார படிக்கட்டுகள் இருக்குது. இது தானியங்கி, வெளியிலேருந்து வரவங்க பயந்துடாதீங்க, என்ன இயங்காமலே இருக்குது, இதில் எப்படி போகிறதுன்னு. நீங்கள் கிட்டக்க போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது இயங்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப சூப்பராக அருமையாக வெளிநாடுகளுக்கெல்லாம் நிகராக நம்ம தமிழ்நாடு இருக்குங்கிறது இதுலேயே நாம் புரிஞ்சுக்கலாம். கட்டமைப்புலாம் அந்த அளவுக்கு சூப்பர். இது மட்டும் இல்லை, இன்னும் எவ்வளோ கட்டியிருக்காங்க. இருந்தாலும் இது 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 வந்து ரொம்ப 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 ஃபேமஸாக இருக்குது. அங்கே பாருங்கள், மின்சார அந்த வண்டிகள் இருக்குது. இது மின்சார வண்டியில் பேட்டரி வண்டி. இது இலவசமாக நீங்கள் இந்த பேருந்து நிலையத்துக்கு போகிறதுக்கான வேலையை செய்கிறாங்க. அப்புறம் பாருங்கள், பஸ் நிறுத்தம் இங்கே தான் இருக்குது.
கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையமானது ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்கள் தடை செய்யப்பட்ட மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பயணிகள், வணிகர்கள் மற்றும் பணியாளர்கள் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்துவதை தவிர்க்குமாறும் நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இப்படிப்பட்ட தெளிவான அறிவிப்பு பலகைகளும் அங்கே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது மாநகர பேருந்துகள். இந்த பேருந்துகளுக்கு அங்கேயே சர்வீஸ் பண்ணுறாங்க பாருங்கள். ரொம்ப அல்ட்ரா மாடர்ன் பேருந்துலாம் இருக்குங்க. ரொம்ப கிளீனாக உடனே உடனே சுத்தம் பண்ணி அங்கே வருதுங்க. இங்கே பாருங்கள், தனியார் பேருந்து பிரியர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே தனியார் பேருந்து வந்து நிற்கிறதுக்கு 2 பிளாட்ஃபாரம் இருக்குங்க. அங்கே பாருங்கள், 13 பிளாட்ஃபாரம் இதுக்காகவே இருக்குது. 12லேயும் நிற்குங்க. 14 பிளாட்ஃபாரம் இருக்குது. அது பாருங்கள், நீங்கள் டைம் பாசிங் பண்ணோம்னா கலைஞர் நூற்றாண்டு காலநிலை பூங்கா. நீங்கள் இதுக்குள்ளே போட்டிங்கன்னா ஒரு நாள் முழுக்க கூட இருக்கலாம். ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லுங்க.